ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர். இந்த ரெண்டு ஏக்கரில் என்ன ஸ்பெஷல்னா நமக்கு ரெண்டு சைடும் தார் ரோடு பேஸ் வந்துடும். ஸோ இப்படி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தார் ரோடு பேஸ் இருக்கிற இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரேரு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஏக்கர் இது நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு வந்து ஏதாச்சும் இடம் நம்ம வாங்கணும் இல்லை விற்கணும் அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணலாம். அதே சமயம் லோ பட்ஜெட்டு அடுத்து வரக்கூடிய இடம் உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான இடமா கூட இருக்கலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், தார் ரோடு பேஸ் எந்த அளவுக்கு வந்து லாரி இதெல்லாமே போயிட்டு வர்ற மாதிரி தார் ரோடு பேஸ் தான் இது. ஸோ நம்ம தார் ரோடு பேஸ் பார்த்துட்டோம். இப்போ உள்ளே போய் பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஏக்கரோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மொத்தம் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு ஏக்கர். இந்த மொத்தம் இருக்கிற அந்த பதினோரு ஏக்கரில் ரெண்டு ஏக்கர் வந்து பிரித்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த ரெண்டு ஏக்கர் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சமசதுரமாக வந்துடும். அதாவது வந்து உங்களுக்கு ஸ்கொயராக சமசதுரமாக வந்துடும். ஸோ வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னா இதுதான் பவுண்ட்ரி, இந்த கார் நிற்கிறது தான் பவுண்ட்ரி. ஸோ நம்ம வாங்கி ஃபுல் ஃபென்ஸ் போட்டோம்னா சமசதுரமாக ஃபுல் ஃபென்ஸ் நமக்கு நல்ல ஒரு ஹை லுக்கில் வந்துடும். அதே சமயம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ரெண்டு சைடு நமக்கு தார் ரோடு பேஸ் இருக்கிறதுனால நம்ம எப்படி வேணாலும் வழி வச்சுக்கலாம். அதனால் உங்களுக்கு நல்ல தட வசதி இருக்கிற ரொம்ப பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக மனசுக்கு பிடிக்கும் அந்த மாதிரி இடம். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா செம்மண் பூமி. ஸோ இது நல்ல ரெட் சாயில் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ட்ரிப் போட்டிருக்காங்க பாருங்கள். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல ரெட் சாயிலு. அதே மாதிரி ஏக்கருக்கு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எழுபது டு எழுபத்தஞ்சு மரம் போட்டிருக்காங்க. எல்லா மரமும் ஒரே அளவு வயசு மரமாக தான் இருக்கும். அதாவது உங்களுக்கு அதிகபட்சம் வந்து உங்களுக்கு பதினஞ்சு டு இருபது வயசுக்குள்ளே தான் இருக்குமே தவிர அதுக்கு மேலே போகாது. நான் எதுக்கு உங்களுக்கு அதிகமாகவே சொல்கிறேன். அதே மாதிரி இதில் நமக்கு வந்து தனியாக ஒரு போர் வந்துடும். அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்துடும். ஸோ வந்து நமக்கு ஒரு தனி போரு, தனி அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ இபி. அது இல்லாமல் இதில் இன்னொரு ஸ்பெஷல் வாட்டர் சோர்ஸ்ன்னு பார்க்கும்போது அது நாம் பார்க்க போகிறோம். கிணறு. கிணறுன்னு வந்து பார்க்கும்போது உங்களுக்கு பாருங்கள், இப்போ இந்த சைடு பவுண்ட்ரி உங்களுக்கு வந்து தார் ரோடு பேஸ் காட்டுவோம் பாருங்கள். கிணறு அப்படின்னு வந்து பார்க்கும்போது இது வந்து அந்த காலத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று பார்த்துருப்பீங்க. அந்த ப்ராப்பர்ட்டியில் எப்படி வந்து அந்த சேலரிக்கு பதிலாக சோளம் கம்பு அந்த மாதிரி இது கொடுத்து பாருங்கள். ரோடு ரோடு உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். சோளம் கம்பு அந்த மாதிரி கொடுத்து வேலை வாங்குவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வாங்குறதுக்கு கட்டின கிணறு. ஸோ அந்த கிணத்தை பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிணறு பெருசாக கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு. ஸோ தண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு பச்சை பசே நல்ல கருப்பாக இருக்குது பாருங்கள் தண்ணி. இது உங்களுக்கு போர் விழுகும்போது காட்டுறேன் பாருங்கள், அது கடைசியாக காட்டுவேன். ஸோ வந்து நல்ல வாட்டர் சோர்ஸு கிட்டத்தட்ட இந்த பதினோரு ஏக்கருக்கு இது தாங்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இப்போ எந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குன்னு பார்த்துக்குங்க. ஸோ வந்து நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியா, அதனால் நம்ம கிணறு கூட்டு வந்துடும். இன்கேஸ் எனக்கு கிணறு கூட்டு வேண்டாம், தனியாக வேணும், தனி கிணறாக வேணும் அப்படின்னாலும் நம்ம அதுக்கு உண்டான எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து தனி கிணறாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அது அந்த இடத்தோட ஓனர்கிட்ட பேசணும். ஸோ இதில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்துடுது, கிணறு வந்துடுது, ஒரு போர் வந்துடுது, ஃபுல் அண்ட் ஃபுல் தார் ரோடு பேஸ் வந்துடுது. டாக்குமெண்ட்டுன்னு வந்து பார்க்கும்போது டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான். ஸோ டாக்குமெண்ட்டும் வந்து உங்களுக்கு கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. இன்னொன்று உங்களுக்கு வந்து விலை விலைன்னு வந்து பார்க்கும்போது இப்போ இந்த இடத்தோட ஓனர் இது வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாரு. உடனடி கிரயமாக இருந்தால் அனுசரித்து கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கிறாரு. ஸோ வந்து இது இங்கே இருக்கிற மார்க்கெட் ரேட்டுக்கு தப்பு இல்லைன்னு எனக்கு தோணுது. இருந்தாலும் நம்ம வாங்குகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம விசாரிச்சுக்கலாம். ஸோ நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ப்ராப்பர்ட்டி இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஸ்க்ரீனில் தேவையான நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு வந்து வேறு ஏதாச்சும் இந்த இடத்த பற்றியோ இல்லை அதோட டாக்குமெண்ட்ஸ் பற்றியோ உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தேவையான நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இந்த வாட்டர் சோர்ஸை பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ நல்ல வாட்டர் சோர்ஸ், இந்த வெயிலில் இந்த வாட்டர் சோர்ஸ் இருக்குது அப்படிங்கும்போது நல்ல ப்ராப்பர்ட்டி. ஸோ இது பிடிச்சவங்க கால் பண்ணுங்கள். Thank you.